மேட்டுப்பாளையம் நகராட்சி அலுவலகத்தில் மன்ற கூட்டத்தில் விவாதமே இல்லாமல் அனைத்து தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டதாக நகராட்சி தலைவர் கோரியதால் அதிமுக நகர்மன்ற உறுப்பினர்கள் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி வருகின்றனர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் நகராட்சி அலுவலகத்தில் மன்றம் கூட்டம் இன்று காலை நகராட்சி தலைவர் மெஹரீபா பர்வின் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் நகர்மன்ற உறுப்பினர்கள் பங்கேற்றிருந்த நிலையில் கூட்டம் தொடங்கியது முதல் நிகழ்வாக தீண்டாமை ஒழிப்பு உறுதிமொழி வாசிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நகராட்சி தலைவர் மெஹரீபா பர்வின் மன்ற விவாதத்திற்கு வைத்த பதிமூன்று தீர்மானமும் எவ்வித விவாதமும் நடத்தாமல் அனைத்து தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டதாக கூறிவிட்டு உடனடியாக வெளியேறியதால் பரபரப்பு ஏற்பட்டது. அப்போது அங்கு அமர்ந்திருந்த அதிமுக நகர்மன்ற உறுப்பினர்கள் உங்களிடம் பேச வேண்டும், நகராட்சி ஆணையாளரிடம் பேச வேண்டும் என கேட்டும் அதனை கண்டுகொள்ளாமல் நகராட்சி தலைவர் மற்றும் ஆணையாளர் இருவரும் கூட்டரங்கிலிருந்து வெளியேறினர். இதனை கண்டித்து அறிக்கை திமுக நகர்மன்ற உறுப்பினர்கள் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி வருகின்றனர். அதிமுக நகர்மன்ற குழு தலைவர் முகமது சலீம் தலைமையில் உறுப்பினர்கள் கூட்ட அரங்கில் போராட்டம் நடத்தி வருகின்றனர். கூட்டம் நடத்துவதே தீர்மானம் குறைத்து விவாதம் நடத்தத்தான் என்ற நிலையில் அதுவும் நடத்தாமல் ஆல் பாஸ் என கூறி சென்றதால் எதற்காக இந்த கூட்டம் என்று கோரி உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி வருகின்றனர்.
கூட்டத்துக்கே வரேன்னா கூட்டம் நடத்துப்பா.